அதாவது ஒரு பாகப்பிரிவினை, இடம் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளார காசு பணம் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எவ்வளோக்கு அவ்வளோ இப்போதைக்கு கொஞ்சம் நம்ம தாழ்ந்து போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கண்டிப்பாக நமக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்க்கும்போது முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அதாவதுன்றது நம்ம வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், அவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னு போகும்போது நமக்கு சாதகமான விஷயங்கள் கூட இப்போ நமக்கு பாதகங்களான உங்களுக்கு பாதகமாக தான் மாறும். அதனால் இடம் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தாமதமாகறதுக்கு வாய்ப்புண்டு. விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி தயவு செய்து விட்டு கொடுத்து போங்க. இது ஓரளவுக்கு நமக்கு நல்லா இருக்கும். இடம் வாங்குறது, காடுகரை கிரையம் பண்ணுறது, அதை ஆல்ட்ரேஷன் செய்கிறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா திருமணம் பண்ணுறது, இது எல்லாமே அசையா சொத்து, அதாவது அசையாத சொத்து. இது எல்லாமே உங்களுக்கு வந்து சுப விரயம், இது உங்களுக்கு நல்லது. அசையும் சொத்துக்கள் வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்மச்சனி இருக்கிறதுனால அசையும் சொத்துக்கள் வேண்டாம். அசையும் சொத்துக்கள்ன்றது என்ன? கிணறு வெட்டலாம், காடுகரை, அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது இன்றைக்கி கிணறு வெட்டுறது, போர் போடுறது, இன்றைக்கி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்ணுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, பத்து ரூபா பணம் வாங்கி கொடுக்கறது, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பணம் கட்டி வெளிநாடு போகிறது, பணம் செலவு பண்ணி அரசு அரசியலில் போஸ்டிங் வாங்கிடுறது, இல்லை பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்கிடலாம்னு நினைக்கிறது, இல்லை பணம் கட்டி மேல் படிப்புக்கு உண்டான ஒரு செலவு தேடுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுப விரயத்தில் பார்த்தீங்கன்னா அடங்காது. இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. தமிழுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசுவா வசு வருடத்தில் சித்திரை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சி நடக்குதுங்க. அதே ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா திருக்கணித முறைப்படி மே மாதம் பதினொன்றாம் தேதி, வாக்கியத்துக்கு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த குரு பகவானாகப்பட்டவர் மிதுன ராசியில் தான் இருப்பார். அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா அதாவது மிதுன ராசியில் இருப்பார். அந்த ஒரு வருஷம் பதினேழு நாட்கள் கிட்டத்தட்ட மீன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? இடம் வாங்குறது, காடுகரை கிரையம் பண்ணுறது, அதை ஆல்ட்ரேஷன் செய்கிறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்பார்ட்மெண்ட் வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா திருமணம் பண்ணுறது, இது எல்லாமே அசையா சொத்து, அதாவது அசையாத சொத்து.
இது எல்லாமே உங்களுக்கு வந்து சுப விரயம், இது உங்களுக்கு நல்லது. அசையும் சொத்துக்கள் வேண்டாம். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு ஜென்மச்சனி இருக்கிறதுனால அசையும் சொத்துக்கள் வேண்டாம். அசையும் சொத்துக்கள்ன்றது என்ன? கிணறு வெட்டலாம், காடுகரை, அதாவதுன்றது வந்து பார்க்கும்போது இன்றைக்கி கிணறு வெட்டுறது, போர் போடுறது, இன்றைக்கி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் பண்ணுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, பத்து ரூபா பணம் வாங்கி கொடுக்கறது, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பணம் கட்டி வெளிநாடு போகிறது, பணம் செலவு பண்ணி அரசு அரசியலில் போஸ்டிங் வாங்கிடுறது, இல்லை பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்கிடலாம்னு நினைக்கிறது, இல்லை பணம் கட்டி மேல் படிப்புக்கு உண்டான ஒரு செலவு தேடுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுப விரயத்தில் பார்த்தீங்கன்னா அடங்காது. ஏன்னா இதெல்லாம் விரயம், அதாவது ஒரு ஆசைக்கு உட்பட்ட நம்ம செய்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு வந்து எப்படின்னா எதிர்பார்ப்பு பிடிக்காது. நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எதிர்பார்ப்பு கம்பல்சரி பிடிக்காது. அப்போ சனி பகவான் வந்து கட்டன்றது வந்து அவர் விரயத்தை கொடுக்கும்போது, ஜென்மச்சனியே இருந்து விரயத்தை கொடுக்கும்போது, அப்போ இந்த குரு பகவான் வந்து என்னதான் நம்ம சப்போர்ட் பண்ணாலும் அந்த சனியுடைய ஒரு தாக்கத்தை நம்ம இந்த குரு வந்து நம்ம ஈடுகட்ட முடியாது. அதனால் என்னென்னா அசையாத சொத்துக்கள் வாங்குங்க, தப்பு இல்லை. அசையும் சொத்துக்கள் வேண்டாம். இப்போ ஒரு பொருளே வாங்குறீங்க, காடு, அதாவதுன்றது வந்து ஒரு காரு வாங்குறீங்க, ஒரு வீடு கட்டுற, அதாவதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஒரு ஜாமானை வாங்குறீங்க, ஒரு வண்டி வாங்குறீங்க, வண்டி ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்க, இது எல்லாமே அத்தியாவசிய பொருள், அதாவது நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கிறது. இதெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு. இது வந்து சனி பகவானுக்கு பிடிக்காது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த குரு பகவான் வந்து அவருக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார். ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதகமாக தான் இருப்பாரே தவிர சாதகத்தை பண்ண மாட்டார். ஏன்னா ஜென்மச்சனி இருக்கிறதுலையே மோசமானது வந்து ஜென்மச்சனி. அதுக்கு தான் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஜென்மத்தில் வந்த சனி செருப்பால் அடித்தா கூட போகாது. அப்போ அந்த ஜென்மச்சனி சிரமத்தை கொடுக்கும்போது குரு பகவான் அசையாத சொத்துக்கள் பண்ணணும்னா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அசையும் சொத்துக்கள் இருந்தால் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்படி பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு குரு பகவான் வந்து சுகஸ்தான குருவை வரக்கூடிய காலகட்டத்தில் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்றாவது வீட்டுக்கும், அதாவது உங்கள் வீட்டுக்கும் பத்தாம் வீடு தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி தான் இந்த குரு. அப்போ இந்த மூணு பயிற்சியில் பார்த்தீங்கன்னா முதல் பயிற்சி வந்து சனி பயிற்சி மார்ச் இருபத்தி ஒன்பது. அது வந்து முழுக்க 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 பார்த்தா உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா இப்போ ஜென்மச்சனியே வந்துட்டார், அதனால் சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சி, அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சூப்பராக இருக்குது, இதில் மாற்றம் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த ராகு பயிற்சி, அந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா உங்கள் ஜென்மத்தில் இருந்த ராகு வந்து மீனத்திலிருந்து இப்போ கும்பத்துக்கு மாறுறாரு. அப்போ அந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி இந்த குருவாக இருக்கிறதுனால இருக்கிறத வச்சு சிறப்புடன் செஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அதாவது விரலுக்கு தகுந்த வீக்கம்ன்றது வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன், புரியுதுங்களா? அப்போ விரலுக்கு தகுந்த வீக்கத்தை தாண்டி இப்போ ஒரு உதாரணத்தை நான் ஒரு பத்து லட்ச ரூபா நான் வச்சுருக்கிறேங்க, இன்னொரு பத்து லட்ச ரூபா கடன் பட்டு நான் ஒரு இருபது லட்ச ரூபா ஒரு காரியம் பண்ணலாம்னு நினச்சிங்கன்னா அந்த இருக்கிற பத்து லட்ச ரூபாயும் கண்டிப்பாக நீங்கள் அழிச்சிட்டு போயிடுவீங்க. ஏன்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி.
அதே சமயத்தில் இப்போ என்ன பண்ணுறோன்னா பத்து லட்ச ரூபா வச்சுருக்கீங்களா, அதுக்குள்ளார நம்ம கம்ப்ளீட், அதாவது வந்து நம்மளோட கமிட்மெண்ட் சா இது வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடு சுய அதாவது சுய விரயம் செய்யக்கூடிய ஒரு நேரம். அதனால் சுய விரயங்கள் ஏதாவது அசையா சொத்துக்கள் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது எப்படி சொல்கிறதுனா, இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க. பொதுவாக ஒரு மனிதன் எவ்வளோ படிக்கணும், எவ்வளோ பேசணும், எவ்வளோ அறிவாளியாக நடந்துக்கணும், இது எல்லாமே புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்கிறவர் யாருன்னா புதன் மட்டும்தான். அப்போ அவர் வீட்டில் போய் இந்த குரு பகவான் உக்காரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு பக்கம் நமக்கு வந்து சிரமங்கள் கொடுத்தாலும் படிப்புக்கு பஞ்சம் இருக்காது. அப்போ ஓரளவுக்கு கல்வி கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இந்த பூர்வீக சொத்து, இப்போ அண்ணன் தம்பிகளுக்குள்ளார சொத்து பிரிக்க முடியாமல், அதாவது ஒரு பாக பிரிவினை, இடம் பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளார காசு பணம் பிரச்சனை, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எவ்வளோக்கு எவ்வளோ இப்போதைக்கு கொஞ்சம் நம்ம தாழ்ந்து போகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ கண்டிப்பாக நமக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்க்கும்போது முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அதாவதுன்றது நம்ம வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், அவன் என்ன பண்ணிடுவான் அப்படின்னு போகும்போது நமக்கு சாதகமான விஷயங்கள் கூட இப்போ நமக்கு பாதகங்களான உங்களுக்கு பாதகமாக தான் மாறும். அதனால் இடம் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தாமதமாகறதுக்கு வாய்ப்புண்டு. விட்டு கொடுத்து போவதன் கெட்டு போவதில்லைன்ற மாதிரி தயவு செய்து விட்டு கொடுத்து போங்க, இது ஓரளவுக்கு நமக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது ரெண்டாவது வீடு நம்ம வந்து குடும்பஸ்தானம் தனஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இடம் அதாவது பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய், மங்களக்காரகன். அந்த மங்களக்காரகன் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா? இப்போ ஒரு உதாரணம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேச லக்னம்னு வச்சுக்கோங்க. அந்த மேச லக்னத்தில் மூணாம் இடத்துல வந்து இப்போ செவ்வாய் இருந்தது அப்படின்னா, அதாவது சகோதரஸ்தானம் தைரியஸ்தானத்தில் நான் இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அதே உங்களுக்கு ஒரு மேச லக்னத்துக்கு செவ்வாய் நாலாம் இடத்துல இருந்தாருன்னா அந்த நாலாம் இடத்துல கடகராசியில் செவ்வாய் வந்து நீச்சம் அடைஞ்சிருவார். அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுவார்? தனக்காரகனும் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியும் போய் நீச்சம் அடையும் பொழுது நம்மளோட அந்த எதிர்பார்ப்பு, நம்மளோட அந்த ஃபோக்கஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் டிலே ஆகும். அப்போ நம்மளால் மற்றவங்க நல்லா இருப்பாங்களே தவிர நம்மளால் நமக்கு நல்லா இல்லை. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு செவ்வாய் பகவான் எத்தனாம் இடத்துல எப்படி இருக்கிறாருன்றது பார்த்துக்கோங்க. நல்ல இடத்துல இருந்தாருன்னா மா அதாவது மங்களக்காரகன் உங்களுக்கு நல்ல முறையை மாற்றத்தை கொடுத்துருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா இந்த சுக்கிரன் தான். பொதுவாக சுக்கிர பகவான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தைரியத்தை கொடுக்குறவரே இந்த சுக்கிரன் தான்.
அதே மாதிரி எட்டாம் இடம் உங்களுக்கு ஹெல்த்து, உடல் உபாதைகள் எல்லாம் இல்லாமல் நோயினுடைய இல்லாமல் பரவாயில்ல நல்லா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் வந்து யாருன்னா அதாவது இந்த சுக்கிரன் தான். அதனால் உங்களுக்கு மூணாம் இடம் தைரியஸ்தானத்துக்கும் எட்டாம் இடம் ஆத்துக்கு அதிபதி சுக்கிர பகவானும் உங்கள் சுய ஜாதகத்தில் அவர் நல்லா இருக்கிறாரா, ஆட்சியாக இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு உதாரணம் ரிஷப ராசியிலேயோ துலா ராசியிலேயோ இருந்தாருன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அப்போ நீங்கள் வெளிநாடு, வெளி மாநிலம், இந்த மாதிரி வெளி பயணம் நீங்களும் இப்போ முயற்சி எடுத்தீங்கன்னா அது இந்த உடைய டைமில் கண்டிப்பாக அது வெற்றி ஆகும். அதே மாதிரி இல்லை நான் அரசாங்கத்தில் நான் ஒரு உத்தியோகத்தை எதிர்பார்க்குறேன், இல்லை அரசாங்க வேலையில் தான் நான் இருக்கிறேன், ஆனால் பர்மனெண்ட்டாக நான் வேலை செய்கிறேன், டெம்பரவரியாக இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு பர்மனெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா தைரியஸ்தானத்துக்கு அதிபதி அந்த சுக்கிர பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்கிறாரா, ஆட்சியா நீச்சமா உச்சமா பகையா, அது கண்டிப்பாக பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும் ஏழாம் இடம் மாங்கல்யஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா இந்த புதன் தான். அப்போ இந்த புதன் பகவான் வந்து நான் முன்னே சொன்ன கல்விக்காரகன், புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் வீட்டில் போய் இப்போ குரு பகவான் போய் உக்காடுறாரு. ஏன்னா குரு பகவான் வந்து இப்போ மிது மே அதாவது மிதுன ராசியில் தானே உட்கார்றாரு. அப்படி உட்காரக்கூடிய இடம் நாலாம் இடம் அப்படின்றது வந்து யாருடைய வீடு? அம்மாவுடைய வீடு, மா மாதிரஸ்தானம், சுகஸ்தானம். அப்போ அந்த நாலாம் இடத்துக்கு அதிபதி புதன் பகவானும் ஏழாம் இடம் உங்களுக்கு எப்பயுமே கலஸ்திரக்காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த புதன் தான். அப்போ இந்த புதன் பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஏழு எட்டு கூடியவன் சனியோ சுக்கிரனோ இல்லாமல் இருந்தால், அதாவது தாரதோஷம் இல்லாமல் இருந்தாலோ, ஒன்று ரெண்டு ஏழு எட்டு கூடியவன் ராகு கேது நாகதோஷம் இல்லாமல் இருந்தாலோ, ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு கூடியவன் செவ்வாய் தோஷம் இல்லாமல் இருந்துட்டாலோ, உங்கள் ஜாதகம் சுத்த ஜாதகமாக இருந்து அல்லது தோஷங்கள் இருந்தால் அது பரிகாரத்தில் இருந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் நல்லபடியாக இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் ஒன்றாம் தேதிக்குள்ளார உங்களுக்கு மாங்கல்ய பலத்தை வலுத்து கொடுத்துருவாரு. நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கு அதிபதி சூரியன். இப்போ நாங்கள் நான் வந்து ஒரு இடத்துல வேலை செய்கிறேங்க, மாத சம்பளத்துக்கு தான் நான் வேலை செய்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு தொழிலில் வந்து நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, அந்த இடத்துல உங்களுக்கு ஓரளவுக்கு கௌரவம் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த ஆறாம் இடத்துக்கு உண்டான சூரிய பகவான் போய் அதாவது நீச்சம் அடைஞ்சாலோ அதாவது பகைப்பட்டு உட்காந்துருந்தாலோ நம்ம அந்த இடத்துல என்னதான் நம்ம முயற்சி பண்ணினாலும் என்னதான் நம்மளுடைய எஃபெக்ட் அங்கே போட்டு நல்ல ஒரு நேர்மையாக வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல நமக்கு அந்த இடத்துல மதிப்பு மரியாதை இருக்காது.
அப்போ நம்மளுடைய அமைப்புக்கு ஆறாம் இடத்துக்கு சூரியன் போய் நல்ல இடத்துல உட்காந்தாருன்னா நம்ம வேலை செய்கிறதுக்கு உண்டான மதிப்பு மரியாதை அங்கே கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடம் பன்னெண்டாம் இடம் பொதுவாக மகர ராசி கும்பராசிக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து, அதாவது சனி பகவான்ன்றது வந்து தொழிலுக்காரகன் சொல்கிறோம் இல்லையா, அந்த சனி பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்கிறாரா? மொத்தத்தில் ஒரு பொது பலன் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, உலகத்தில் பத்து பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க மீனராசியில் பிறந்தவங்க. அப்போ அந்த பத்து கோடி பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே நான் இப்போ வந்து கல்யாணம் ஆகிடும், குழந்த பிறந்துடும், வேலை நல்லா இருக்கும், வீடு கட்டிடுவீங்க, மண் வாங்கிடுவீங்க, வெளிநாடு போயிடுவீங்க, அரசாங்க வேலை கிடைச்சிடும், உடம்பு நல்லாயிரும், நம்ம சொல்ல முடியாதுல்ல. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இதுலேயே பாருங்கள், மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்கள் இருக்குது. அப்படி பார்த்தா நவகிரகம் வந்து ஒவ்வொருத்தருக்கு, இப்போ நம்ம வந்து மீன ராசின்னு சொல்கிறோம், ஆனால் இந்த மீன ராசியில் பிறந்தவங்க பாரு லக்னம் பாரு, பன்னெண்டு லக்னத்தில் ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அப்படி பார்த்தா நம்ம காம்போவை நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதியும் நம்ம நல்லா இருக்கணும், நம்மளுடைய ராசிக்கு அதிபதியும் நமக்கு நல்லா இருக்கணும், நம்மளோட லக்னத்துக்கு அதிபதியும் நல்லா இருக்கணும், மேற்கொண்டு திசாபுத்தியும் நல்லா இருக்கணும். அப்போ நம்மளோட கிரகங்கள் இதெல்லாமே நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்வாதாரம் நமக்கு நல்லா இருக்கும். மொத்தத்தில் எப்படியோ உங்களுக்கு நூறு சதவீதம் நான் சொல்கிறேன், நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. முதல் பயிற்சி சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை. அடுத்தது குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகஸ்தான குருவாக போகிறதுனால நிச்சயமாக சுபவரியம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு இல்லை. இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா டேலண்ட்டுகள் அதிகரிக்கும், யோசனைகள் அதிகமாக வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அப்போ உங்களுக்கு குரு பயிற்சி நல்லா இருக்குது. ராகு கேது பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்மத்தில் இருந்த ராகு பகவான் உங்களை விட்டுட்டு வெளியில் போனது நிச்சயமாக உங்களுக்கு ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக ஓரளவுக்கு பரவாயில்லை. அதனால் எப்படி பார்த்தாலுமே உங்களுடைய நேர காலம் உங்கள் ஜாதகத்தில் திசாபதியிலிருந்து கிரகங்கள் வரைக்கும் நல்லா இருக்குதுன்னு பாருங்கள். அப்படி இருந்துருச்சுன்னா இந்த சுகஸ்தான குரு கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா என்னென்னா குரோதி வருடத்தில் கொஞ்சம் அந்த உடைய குரு வந்து தைரிய குருவாக இருந்ததுனால கொஞ்சம் பலம் சப்போர்ட் அதிகமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் பலம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்போ உங்களுக்கு ஒரு எண்பது சதவீதம் இருந்தது அப்படின்னா இப்போ ஒரு அறுபது சதவீதம் தான் உங்களுக்கு அந்த வளர்ச்சி இருக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா முதல் நம்ம செய்ய வேண்டிய வேலை ஜென்மச்சனி நடக்கிறதுனால திருநள்ளாறு போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்குன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து குரு பகவான் சுகஸ்தான குருவாக வரக்கூடிய காலகட்டத்தில் திருச்செந்தூர் முருகனை நீங்கள் வழிபடுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது கண்டிப்பாக நல்லதுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.